Welcome to M S YouTube channel. வணக்கம் மக்கள்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். தமிழனையும் டைட்டிலும் பாட்டு வந்திருப்பீங்க வழக்கம் போல். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை தட்டி விட்ருங்க, மறக்காமல் ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க மக்கள்ஸ். நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒன்றும் இல்லைங்க, வழக்கம் போல் என்ன நம்ம ஆதங்கத்தை கொட்டி தீர்க்க போகிறோம், வேறு ஒன்றும் இல்லை. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த என்ன தான் நம்ம எவ்வளோ மாதிரி கண்டென்ட்ஸ் போட்டாலுமே என்ன ஒரு வீடியோஸ் எவ்வளோ இதாக போ அதுக்கு ஸ்பெண்ட் பண்ணி ஒரு வீடியோவாக வீடியோவாக பார்க்குறீங்க நீங்கள். இப்போது இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கலாமா, இப்போ வழக்கம் போல் எல்லாருமே எப்படின்னா ஒரு வீடியோ பார்க்குறாங்க, ஷார்ட்ஸ் வீடியோவாக இருக்கட்டும் லென்த் வீடியோவாக இருக்கட்டும், டக்குன்னு ஸ்கிப் பண்ணி விட்டு தள்ளி விட்டு போயிடுறாங்க. ஆனால் அந்த வீடியோவுக்கு பின்னாடி எவ்வளோ கஷ்டங்கள் இருந்துச்சுன்னு யாருக்குமே தெரியறதே இல்லை.
பூரா கம்பி கட்ட அனுப்பியிருக்கு.
ஆ.
கம்பி மத்தாப்பு சூப்பரா இருக்கும்.
ஆ. என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
சாதாரணமாக ஒரு ஸ்கிப் பண்ணி விட்டு ஒரு நிமிஷம் தள்ளி விட்டு போயிடுறாங்க. ஆனால் அந்த வீடியோக்கு பின்னாடி எவ்வளோ கஷ்டங்கள் இருந்து, ஏன் இதை சொல்கிறேன்னா, நானுமே இது நாள் வரைக்குமே இந்த யூடியூப் சேனல் உள்ளே வராத வரைக்குமே அந்த மாதிரி தான் இருந்தேன். வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது ஒவ்வொருத்தரோட கஷ்டங்கள் என்ன, ஒவ்வொருத்தரவங்களோட பிரச்சனை என்ன,
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு என்னென்ன ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற விஷயமே எனக்கு முழுசாக தெரிய வந்தது. ஏன் அப்படின்னா, இந்த நான் லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருப்பேன், நான் ஆட்டோவில் நம்ம உட்காந்து ஆடுற மாதிரி ஷார்ட்ஸ் வீடியோ. அது வேணால் நான் சைடில் உங்களுக்கு கொடுக்குறேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஷார்ட்ஸ் வீடியோ போஸ்ட் பண்ணி மொத்தமாகவே உங்களுக்கு என்ன ஒரு தொண்ணூற்றி மூணு வியூஸ் என்னவோ தான் போயிருந்துச்சு, வியூஸே போகலை சாதாரணமாக. அதே அதுக்கப்புறம் ஒரு வீடியோ யூடியூப் வேற ஒரு வீடியோ நான் டவுன்லோட் பண்ணி எடிட் பண்ணி போடுறேன். அந்த வீடியோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூற்றம்பது அறநூறு வியூஸ் கிட்ட போகுது. சினிமா இது வீடியோஸ் போட்டிருப்பேன், தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு நாலஞ்சு வீடியோஸ் போட்டிருப்பேன். அந்த வீடியோஸ்க்கு அவ்வளோ வியூஸ் போகுது. ஏன்னு தெரியல. நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ சிரமப்பட்டு அவங்க பண்ணுறதே தான் நாம் பண்ணியிருக்கோம். என்ன அப்படின்னா அவங்க கேமராஸில் எடுக்கிறாங்க, நம்ம மொபைலில் வீடியோ எடுக்கிறோம். அதான் வித்தியாசம். ரியாலிட்டியாக சொல்ல போனோம்னா அந்த மாதிரி பண்ணி எடுக்கிறப்போ நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு நைட்டு பன்னெண்டு மணி மக்கள்ஸ் அந்நேரம் வரைக்கும் என்னோடய ஃப்ரெண்ட் ஆட்டோவை பிடிச்சி லைட்டிங்கெல்லாம் செட் பண்ணி அந்த அந்த டைமில் ஏற ஆள் வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் கிடைக்கல மக்கள்ஸ். எவ்வளோ சிரமப்பட்டு என்னோடய ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு போய், அவன் எனக்கு எட்டு மணிக்கு தான் டியூட்டி முடியும் சொசைட்டியில்.
அவனை அவன் எட்டு மணிக்கு தான் கடை க்ளோஸ் பண்ணுவாங்க. அவனை கூட்டிகிட்டு போய் இங்கேருந்து ஒரு பாஞ்சு கிலோமீட்ரு ட்ராவல் பண்ணி போய் அங்கே வீடியோ எடுத்துகிட்டு நைட்டு பன்னெண்டு மணி நான் வீட்டுக்கு வரும்போது ஷூட் முடிச்சுட்டு வரும்போது அந்த வீடியோவில் அவ்வளோ கஷ்டங்கள் அவ்வளோ இதுங்கள் இருந்துச்சு. அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்து போட்ட வீடியோ வியூஸே போகலுங்கிறப்போ ரொம்ப மனசுக்கே ஒரு கஷ்டமாக இருந்துச்சு. என்னடா இப்படி ஆகிப்போச்சு, நம்ம இவ்வளோ தூரம் சிரமப்பட்டு நான் நான் நினச்சது வேறு, அந்த வீடியோவுக்கு நல்ல ரீச் இருக்கும், நல்லா இது இருக்குன்னு. ஆனால் சுத்தமாக அது இல்லவே இல்லை. ஏன்னு தெரியல, என்ன காரணம்னு தெரியல. நிறைய பேர் நிறைய விதமாக அந்த யூடியூப்லேயே கூட ஆட்ஸ் பார்த்துருக்கேன். தௌசண்ட் ருபீஸுக்கு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ஏற்றி தரேன், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ஏற்றி தரேன், உங்களுக்கு நாலாயிரம் மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸு ஆயிரம் ச ப்ளஸ் வந்து தௌசண்ட் சப்ஸ்கிரைபரோட உங்களுக்கு பண்ணித்தரேன், ரியாலிட்டியாக பண்ணித்தரேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய ஆட்ஸை யூடியூப்லேயே பார்த்துருக்கோம். நிறைய ரெக்கமெண்ட்ஸும் எனக்கு பண்ணாங்க. நான் அதுக்கெல்லாம் போகவே கிடையாது. ஏன் அப்படின்னா எனக்கு அதில் முற்றிலும் விருப்பம் கிடையாது. நம்ம சொந்தமாக கண்டென்ட்டு சொந்தமாக யோசித்து சொந்தமாக போட்டு நம்ம சொந்த சொந்த முயற்சியில் இது வரணும் அப்படிங்கிறது தான் என்னோட இது, வேறு ஒன்றுமே கிடையாது. அந்த மாதிரிலாம் போகணுன்னா எப்பயோ போயிருக்கலாம். ஒன்றும் இல்லைங்க, அவ்வளோலாம் போக தேவையில்லை. ஒரு நம்பர் வாங்கினாவே அதில் கிட்டத்தட்ட பத்து ஜிமெயிலுக்கு மேலே ஓப்பன் பண்ணலாம். ஐடி ஓப்பன் பண்ணணும்னா ஒவ்வொரு ஜிமெயிலுக்கும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபர் நாமளே பண்ணலாம். அந்த மாதிரி ஐடியாஸ் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அந்த தாட்டு எனக்குமே இருந்துச்சு நிறையா. அதெல்லாம் நான் போக விருப்பப்படல. ஏன்னா நம்ம வந்து சுயமாக வீடியோ போட்டு சொந்தமாக இது பண்ணலாங்கிறது தான் கான்செப்ட். நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க, பண்ணியிருக்காங்க. அது நம்மளுக்கு வேணாம், அந்த டாபிக்குள்ளே போக வேண்டாம். யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை, இது தப்பாக கான்ட்ரவர்சியெல்லாம் கொண்டு போக வேண்டாம். நம்ம நம்ம கான்செப்டுக்குள்ளே போயிடலாம். என்ன அப்படின்னா, இவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டு அந்த வீடியோவுக்கு சுத்தமாக பலனே இல்லையே, ஏன் ரீச் ஆக மாட்டேங்குது? இன்னும் நம்ம சேனலில் வந்து எட்நூற்றி முப்பது சப்ஸ்கிரைபர் தான் இருக்காங்க. ஒரு சில யூடியூப் சேனல்லாம் நான் பார்த்துருக்கேன். நான் நிறைய நிறைய எல்லா யூடியூப் சேனலுமே நான் பார்ப்பேன். மேக்ஸிமம் நான் சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு குறிப்பிட்ட சேனல், எனக்கு ரொம்ப பிடிச்ச சேனல் ஒரு பத்து சேனல்லாம் இருக்குது. அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு வீடியோ, ஒரு இரநூத்தம்பது வீடியோ, இரநூத்தி பதினாலு வீடியோ, இரநூறு வீடியோ, இந்த மாதிரி குறைந்தபட்சம் வீடியோஸ் போட்டு இன்னைக்கு பத்து லட்சம் சப்ஸ்கிரைபரு, பத்து மில்லியன் சப்ஸ்கிரைபரு, ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபரு, அஞ்சு லட்சம் சப்ஸ்கிரைபர்லாம் வச்சுருக்காங்க. அது ஏன் நம்மளால மட்டும் முடியல? என்ன காரணம்? அப்போ நம்ம போடுற எடுக்கிற வீடியோஸ் சரியில்லையா, இல்லை எடிட் பண்ணுற விதம் சரியில்லையா, இல்லை தம்ப்லைன் செட் பண்ணுறோம் அது சரியில்லையா, என்ன காரணங்கிறது தெரியல. உங்களுக்கு ஏதாவது அது தெரிஞ்சால் உங்களுக்கு ஏதாவது பண்ணணும். அதனால தான் நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, ஒவ்வொருத்தரும் தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸ் இருக்குது, கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சப்ஸ்கிரைபர் டாஸ்க்கெல்லாம் எப்பயோ நான் சொன்னேன், சப்ஸ்கிரைப் டாஸ்க்கெல்லாம் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா அது மாதிரி எடுத்து பண்ணலாம். நீங்கள் எந்த மாதிரியான கண்டென்ட் எதிர்பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரிஞ்சாதான் மக்கள்ஸ் நான் அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோ போட முடியும். அதுக்காக தான் நான் கேட்குறேன். லைட்டிங் ஆஃப் ஆயிடுச்சு, கொஞ்சம் டிம்மான மாதிரி இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. லைட்டிங் வச்சுருக்கேன், இருந்தாலும் பவர் பத்தலை. அது அந்த மாதிரியான கண்டென்ட்ஸ் வந்து நான் கொடுக்க முடியும் உங்களுக்கு. அதே மாதிரி வந்து எந்த மாதிரி, அதான் நான் சொன்ன மாதிரி எந்த மாதிரி வீடியோஸ் போடலாம், ஷார்ட்ஸ் வீடியோ போடலாமா, லென்த்து வீடியோ லென்த்து வீடியோ போட்டிருக்க மாட்டேன் நான். இப்போ ஒரு அதிகபட்சமாக இப்போ ஒரு ஒரு மாதமாக ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் கிட்டத்தட்ட. நான் ஷார்ட்ஸ் வீடியோ வந்து அதிகமாக போ சி லென்த்து வீடியோ வந்து சாரி லென்த்து வீடியோ வந்து நிறைய வீடியோ போட்டிருக்க மாட்டேன். முதல்ல வந்து லென்த் வீடியோ தான் ஃபுல்லாக போடுவேன். ஷார்ட்ஸ் வீடியோ மேலே இப்போ ஃபுல்லாக கவனமே கிடையாது, எப்பயாவது ஒரு வாட்டி தான் போடுவேன். இப்போ வந்து ஃபுல்லாக ஷார்ட்ஸ் வீடியோவில் இறங்கிட்டேன். ஏன் அப்படின்னா ஷார்ட்ஸுக்கு வந்து நம்மளுக்கு ஷார்ட்ஸ் நல்லா போகுது, வியூஸும் போகுது. லென்த் வீடியோ போட்டோம்னா அந்த அளவுக்கு வியூஸ் இல்லை, ரீச் இல்லை. லாஸ்ட்டாக லாஸ்ட் டைம் போட்டோம் நம்ம ஒரு சாக்கடசாமி சித்தர் வீடியோன்னு ஒன்று போட்டோம். அது மட்டும்தான் நம்ம சேனல்லே பத்தாயிரம் ச வியூஸுக்கு மேலே போயிருந்துச்சு. அதுக்கப்புறம் எந்த வீடியோவும் அந்த அளவுக்கு ஒன்றும் பெரிய ரீச்சே இல்லைங்க. அதனால தான் நான் லென்த்து வீடியோ போடல. சார் ஷார்ட்ஸ் வீடியோ போடுவோம், கொஞ்சம் சப்ஸ்கிரைபரு கொஞ்சம் இது வியூஸ் போகிற வரைக்கும் ஷார்ட்ஸ் வீடியோ போடலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்திருக்கு. நீங்கள் எந்த மாதிரி வீடியோ போடலாம் நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறத வச்சு தான் நான் எந்த மாதிரி வீடியோ போடணும் போட முடியாதுங்கிறத நான் கெஸ் ப என்னோட இதுக்கு இது பண்ண முடியும். அதனால் நீங்கள் சொல்லுங்கள் மக்கள்ஸ், எந்த மாதிரி வீடியோஸ் போடலாம் போட வேணான்னு. அவ்வளோதான் மெயினாக இந்த மேட்டர் தான் சொல்கிறதுக்காக வந்தேன். ஒரு ஆதங்கம், என்ன வீடியோ எடுத்தோம் ரீச் ஆகலை, அது தப்பு இல்லை, சரி விடுங்க, நல்லா இருந்திருக்கும் நல்லா இல்லாத போயிருக்கும். அந்த வீடியோவில் என்ன குறை இருந்துச்சுன்னு க மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் சொல்லுங்கள். யார் பார்த்தாலும் சரி, என்னோடய ஃப்ரெண்ட்ஸு பார்த்தாலும் சரி, மற்ற முகம் தெரியாத நபர் நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபேமிலிஸ் பார்த்தாலும் சரி, கண்டிப்பாக என்ன குறைகள் இருந்தாலும் அதை கமெண்டில் சொல்லுங்கள், அதை நான் திருத்திக்கிறேன். அடுத்த தடவை அந்த தப்பு நடக்காமல் பண்ணிக்கலாம். ஓகே மக்கள்ஸ், இத்துடன் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோ பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களும் வந்து விடைபெறுவது உங்கள் எம்எஸ் யூடியூப் சேனல்.